திப்பு சுல்தான் மதுரை ஆண்டாரு. திப்பு சுல்தான் மதுரை ஆளும்போது தான் இந்த கார்த்திகை தீபம் தடைபட்டது. திப்பு சுல்தான் மதுரை ஆண்டதற்கான சான்று என்ன? திப்பு சுல்தானுடைய அப்பா ஹைதர் அலி இந்து வெறுப்பு அவருக்குள்ள இருந்திருந்தா வேலுநாச்சியாருக்கு உதவி பண்ணியிருப்பாரா? வேலுநாச்சியாருடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஹைதர் அலி திப்பு சுல்தான் இல்லைன்னா வேலுநாச்சியார் வரலாறு இல்லை, மருதுபாண்டியர் வரலாறு இல்லை, தீரன் சின்னமலையின் வரலாறும் இல்லை. முத்துவடுகநாதர் இறந்த பிறகு வேலுநாச்சியார் மருதுபாண்டியருடைய உதவியோடு தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போனவர் கோபால் நாயக்கருடைய உதவியை நாடி கோபால் நாயக்கர் மூலியமாக ஹைதர் அலிக்கு உதவியை நாடுறாங்க. ஹைதர் அலி வந்து உதவி செய்ய முதல்ல மறுக்கிறாரு. படை வீரர் போல ஒருத்தர் நின்று அவருடைய உருது மொழியிலே பேசுறாரு. அவருடைய உருது மொழியிலே பேசி இந்த மாதிரி எங்களுக்கு சிக்கல் இருக்கு, நீங்க உதவி பண்ணணும்னு அந்த உறுதிமொழி புலமையை பார்த்துட்டு நீங்க யாரு அப்படின்னு கேட்டோடனே தலப்பாகை கலட்டி மீசையை அப்படி இழுத்துட்டு பார்த்தா உள்ள வேலுநாச்சியார். மாறுவேடத்தில் போய் வேலுநாச்சியார் அவருடைய தாய்மொழியை அவரை விட சரளமாக பேசினாலே என் தாயே உனக்கு நான் உதவி செய்யறேன்னு சொல்லி உதவி செஞ்சு ஒரு நாள் அந்த இடத்துல சோர்வாக வேலுநாச்சியார் உட்கார்ந்துருக்கும் போது என்ன சோர்வா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஒவ்வொரு வாரமும் மாத இறுதியில வெள்ளிக்கிழமை என்னுடைய குலதெய்வமா இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரியை வள வழிபடுவது வழக்கம். இந்த மூன்று மாதங்களாக ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு என்னால போக முடியல அப்படின்னு சொன்னோடனே திண்டுக்கல் கோட்டைக்குள்ளேயே ஒரு இஸ்லாமிய மன்னன் ஹைதர் அலி ராஜராஜேஸ்வரி கோயிலை கெட்டி எழுப்பி அவனே வந்து நின்று கும்பாபிஷேகம் செய்து வேலுநாச்சியாரை வழிபட வைத்தான் என்பது வரலாறு. அப்படி வரலாற்று சிறப்புமிக்க மன்னர்களை இந்து இஸ்லாமிய நட்புறவை பாதுகாக்க நல்லிணக்கத்தை போற்ற உழைத்தவர்களை பாடுபட்டவர்களை அசிங்கப்படுத்தி ரெண்டு மதங்களுக்குள்ள துவேஷத்தை உருவாக்கி அதை வச்சு வாக்கு பறிக்கணும், அதை வச்சு அரசியல் பண்ணணும், அதை வச்சு புகழடையணும் அப்படின்னு நினைக்கிறது அப்பட்டமான அயோக்கியத்தனம்.